எனக்கு ரோசம் இருக்குடா, எனக்கு மான மரியாதை எல்லாம் இருக்கு. உன்ன மாதிரி நான் ஒண்ணும் மானம் கட்டவன் கிடையாது.
என்ன ஆயிடுச்சு பண்ணி கத்திட்டு இருக்க?
அப்பா ஏதோ வயசு கோளாறுல ஒரு பொண்ணோட தொடர்பு வச்சிருந்ததுனால அவளுக்கு பிறந்ததெல்லாம் நம்ம வீட்டுல கொண்டாந்து விட்டுட்டு இருக்க முடியுமா?
அண்ணா
டேய், உனக்கு அறிவு இல்ல? அஞ்சு வயசு குழந்தையா நீ? எப்ப எங்க போனாலும் உன்னை சேர்த்துக்குவாங்களா? படிச்சவ தானே, தப்பான வழியில இல்லீகலா பிறந்தவ நீ.
அண்ணன் நீங்க
டேய் கமண்டரா, நீ சொந்த பந்தத்தெல்லாம் எதிர்பார்க்க கூடாது, அனாதையா தான் இருக்கணும். இவ வந்த வழியே தப்பு. இவ பேர்ல அப்பா முழுசா பத்து லட்சம் ரூபா போட்டு வச்சிருக்காரு. இன்னும் என்னென்னத்தெல்லாம் எழுதி வச்சிருக்காரோ தெரியல. இன்னைக்கு இவ வந்திருக்கா, நாளைக்கு இவ அம்மா தம்பி தங்கச்சி அண்ணன் ஒவ்வொருத்தரா வந்தாங்கன்னா எல்லாரையும் வீட்டுல சேர்த்துக்குவீங்களா? ஏய், இத பாரு, உனக்கு வெக்கமான சூடு சொரணை இருந்தா முதல்ல இந்த வீட்டை விட்டு போ.
டேடி, நிலத்தை வித்து அப்பா என் பேர்ல ஃபிக்ஸட் டிபாசிட் பண்ண பணம், அந்த அக்கௌண்ட்டை கேன்சல் பண்ணிட்டு பத்து லட்சத்தையும் எடுத்துன்னு வந்துட்டேன். எனக்கு இது வேண்டாம் அண்ணே, நீங்களே எடுத்துக்கோங்க. எனக்கு தேவை இந்த பணம் கிடையாதுண்ணே, பாசம். நீங்க, அப்பா, அம்மா, அண்ணாமலை அப்பா, பார்வதி அம்மா, கிருஷ்ண அண்ணன், ரஞ்சினி அக்கா, கௌரி, இவங்க எல்லாரும் தான் எனக்கு வேணும். உங்க எல்லாரோடையும் சேர்ந்து வாழணும், இதுதான் என்னோட ஆசை.
எங்க அண்ணன் அன்னைக்கு அவ்வளவு பெரிய தியாகத்தை எனக்காக செஞ்சார். ஆனா உன் அண்ணன் முகுந்த நீ பத்து லட்சத்தை திருப்பி கொடுத்தோம் உன்னை ஏத்துக்க மனசு இல்லாம இருக்கான். குடும்பத்துல கலகத்தை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கான்.
தேவி இந்த நிமிஷமே வீட்டை விட்டு வெளியில போகலன்னா அதுக்கப்புறம் நான் இங்க இருக்க மாட்டேன். எங்களுக்கு சேர வேண்டிய சொத்தை பிரிச்சு கொடுக்க சொல்லுங்க. நாங்க தனியா போயிடுறோம். அதுக்கப்புறம் யார வேணாலும் கூட்டிட்டு வந்து இந்த வீட்டுல வச்சுக்கங்க, கூத்தடிங்க.
இந்த வீடு, ரைஸ் மில்லு எல்லாத்தையும் நீயே எடுத்துக்க. நீ இந்த குடும்பத்தை கூறு போடுறேன்னு சொன்னதுக்கே நான் செத்து இருக்கணும். நான் போறேன்.
என் குடும்பமும் உன் குடும்பமும் ஒண்ணு சேர வேண்டிய அவசியமே இல்ல. நான் அனுமதிக்க மாட்டேன். நீ உருப்பட மாட்ட, நல்லாவே இருக்க மாட்டேன், நாசமா தான் போவ.
ஏங்க ஒரு மாதிரி இருக்கீங்க? தூக்கம் வரலையா?
எப்படி காயத்ரி தூங்க முடியும்? ஏன் இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு? எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்பா இறந்து போன அந்த நிமிஷத்துல இருந்து எல்லாமே அதிர்ச்சியாகவும் வேதனை தர விஷயமாவே நடந்துட்டு இருக்கு. ரஞ்சினி அக்காவோட குழந்தை பேர் வைக்கிற விசேஷத்துக்கு அப்புறம் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிரும்னு நான் ரொம்ப நம்பினேன். ஆனா என் நம்பிக்கை மணல்ல கட்டின வீடு மாதிரி சரிஞ்சு விழுந்துருச்சு. அம்மா பேர் வைக்கிற விசேஷத்துக்கு வரேன்னு ஒத்துக்கிட்டப்பவே நம்ம குடும்பம் மறுபடியும் சேரத்துக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அந்த வீட்டுக்கு நம்ம மறுபடியும் போலனாலும் பரவாயில்ல, ஆனா பழையபடி ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பையும் பாசத்தையும் பரிமாறிக்க முடியுமேன்னு ரொம்ப நம்பிக்கையா இருந்தேன். ஆனா ஆனா என்னென்னமோ நடந்துருச்சு. கூட்டு குடும்பமா எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம் தெரியுமா? ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துக்கிட்டு அன்பை பரிமாறிக்கிட்டு. எனக்கு எனக்கு எப்படி சொல்றதுன்னே தெரியல. ஆனா இப்போ எல்லாமே முடிஞ்சு போச்சு. இது நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப வேதனை இருக்கு காயத்ரி.
குடும்பம் ஒண்ணு சேரணும்னு ஆசைப்பட்டு நீங்க இவ்ளோ ஃபீல் பண்றீங்களே, இந்த உணர்வுல பாதியாவது உங்க அண்ணனுக்கு இருந்திருந்துச்சுன்னா இப்படி எல்லாம் நடந்திருக்காது.
சரி விடுங்க, நடந்தது நடந்து போச்சு, ஃபீல் பண்ணாதீங்க.
இல்ல, முகுந்தன் தான் பத்திரத்தை மாத்தி எழுதி ஏதோ ஏமாத்தணும்னு நினைச்சிருக்கு. அது கூட எனக்கு பெருசா தப்பா தோணல. ஆனா சித்ரா அண்ணி பாவம், அவங்க என்ன பாவம் பண்ணாங்க? அவங்க அவங்க ஆசையை சுமந்த உயிர் அநியாயமா போயிடுச்சே. அதை நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு காயத்ரி. அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, எப்படி துடிச்சிருப்பாங்க. விசாலம்மா அம்மா மேல எவ்வளவு மரியாதை வச்சிருந்தாங்க. அவங்க நம்ம வீட்டுக்கு வந்து வாய்க்கு வந்தபடி பேசி சாபம் விடுற அளவுக்கு ஆயிடுச்சு. இல்ல, மறுபடியும் இந்த குடும்பம் ஒன்னா சேரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இல்ல காயத்ரி.
பேஷண்ட் இப்ப நார்மலா இருக்காங்க. அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாம சைலண்டா போய் பாருங்க.
வாங்கம்மா, போய் பார்க்கலாம்.
வாங்க அத்தை. சித்ரா, எப்படிமா இருக்க?
அம்மாடி, இப்ப எப்படிமா இருக்கு? நீ பேச்சு மூச்சு இல்லாம கீழே விழுந்ததும் நான் என்னமோ ஏதோன்னு பதறி போயிட்டேன்டா. முதல் முதலா தரிச்ச உயிர் இப்படி கலைஞ்சு போயிடுச்சே. நாலு பேர் நாலு விதமா.
அம்மா, டாக்டர் அவளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, என்னம்மா நீ?
சரி, நான் இவ பக்கத்துல இருக்கேன்டா.
என்னம்மா நீ, மாப்பிள்ளை பேசிட்டோம், நீ வா. வாமா.
சித்ரா, இப்ப எப்படிமா இருக்கு? பேசுமா.
இனிமே நான் இருந்தேன்னு செத்தேன்னு எல்லாம் ஒண்ணுதானே.
ஏன் சித்ரா இப்படி எல்லாம் பேசுற?
வேற எப்படி பேச சொல்றீங்க?
சித்ரா,
முகத்தை குழந்தை மாதிரி வச்சுக்கிட்டு மனசுல இவ்ளோ அழுக்கு வச்சிருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பாக்கல. உங்களுக்குள்ள இவ்ளோ கள்ளத்தனம் இருக்கும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
என்ன சித்ரா, நீ தப்பா புரிஞ்சிட்டு இருக்க. என் மனசு உண்மையிலேயே சுத்தமா தான் இருக்கு சித்ரா.
பேசாதீங்க. ஏதோ ஒரு தப்பான லெட்டர் எழுதிட்டீங்க, சரி இதை வச்சே குடும்பத்தை ஒண்ணு சேர்க்கலான்னு சொன்னேன். ஆனா நீங்க குடும்பத்தை ஒண்ணு சேர்க்கலான்னு சொல்லியே பிரமாதமா ஒரு நாடகமே ஆடிட்டீங்க.
ஐயோ சத்தியமா சித்ரா, அது நான் ரெடி பண்ண பத்திரமே கிடையாது.
இனிமே அந்த வார்த்தை சொல்லாதீங்க. சத்தியங்கிற வார்த்தையை சொல்றது கூட உங்களுக்கு தகுதி கிடையாது. எந்த நிமிஷம் நமக்கு பிறக்க போற குழந்தை மேல சத்தியமா நான் எந்த தப்பும் பண்ணலன்னு சொன்னீங்களோ அப்பவே நம்ம குழந்தையே இல்லாம போயிடுச்சு. நான் இனிமே எந்த விஷயத்திலயும் உங்களை நம்ப மாட்டேன். உங்களை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. என் முன்னாடி நிக்காதீங்க, போங்க போங்க. இல்ல நானே என்ன அழிச்சுப்பேன்.
சித்ரா.
போங்கன்னு சொல்றேன்ல.
மாப்பிள்ள.
என்ன மாப்பிளாச்சு?
நான் எவ்வளவு தூரம் எடுத்து சொல்லியும் சித்ரா என்ன நம்ப மாட்டேங்கிறா. என்கிட்ட பேசவே பிடிக்கலன்னு சொல்றா.
மாப்பிள, நான் இப்போ உங்களுக்கு சப்போர்ட்டா சித்ரா கிட்ட பேசக்கூட முடியாத சூழ்நிலையில இருக்கேன். நான் பேசினாலும் அது ஒர்க் அவுட் ஆகாது.
சித்ரா எனக்கு வேணும். அவ என்னை விட்டு பிரிஞ்சு போயிடக்கூடாதுன்னு நினைச்சு நான் எவ்வளவு தப்பெல்லாம் பண்ணிருக்கேன், பொய்யெல்லாம் சொல்லியிருக்கேன். ஆனா இந்த தடவை நான் என்ன தப்புமே பண்ணல. பத்திரத்தை மாத்தி வச்சு யாரோ என் வாழ்க்கையில விளையாடுறாங்க. சித்ராவை என்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினைச்சு இந்த மாதிரிலாம் செஞ்சிட்டு இருக்காங்க. இதை நான் எப்படி எப்படி அவகிட்ட சொல்லி புரிய வைப்பேனே தெரியல.
மாப்பிள, நான் தான் சித்ராவோட கேரக்டர் பத்தி உங்களுக்கு பல முறை எடுத்து சொல்லியிருக்கேன்ல. நீங்க உஷாரா இல்லாம மாட்டிக்கிட்டீங்கன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
ஆமா, சித்ரா இல்லாம என்னோட வாழ்க்கையே இல்ல. அவ என்ன நம்பணும், அவ என்னை ஏத்துக்கணும். அதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்க.
மாப்பிள, உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா?
நான் யாருன்னு சந்தேகப்படுவேன். ஸ்டாம்ப் பேப்பரை என் ஆபீஸுக்கு பக்கத்துல இருக்கிற கடையில தான் வாங்கினேன். அதுக்கப்புறம் ரெட்ஹில்ஸ் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு கடையில தான் டிடிபி போட்டேன். அப்புறம் ஸ்டாம்ப் பேப்பரை என் கையில தான் எடுத்துட்டு வந்து பீரோலயே வச்சேன். நடுவுல எப்படி மாறிச்சுன்னு தான் எனக்கு தெரியல.
அதான் எனக்கும் புரியல மாப்பிள. ஒருவேளை போதையில சொத்து ஆசை தலைக்கேறி நீங்களே பத்திரத்தை மாத்தி எழுதி வச்சிருப்பீங்களோன்னு பார்த்தா கூட அதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா அந்த பழக்கமே உங்களுக்கு கிடையாது. அப்புறம் எப்படி மாறுனுச்சு? அது எப்படி நடந்திருக்கும்? சரி, அதை விடுங்க மாப்பிள. இப்படி டென்ஷனா யோசனை வச்சுக்கோங்க, எந்த ஐடியாவும் கிடைக்காது. நீங்க வீட்டுக்கு போய் பேசாம ரெஸ்ட் எடுங்க. உங்களையும் தங்கச்சியும் பிரிச்சவன் யாரு அப்படின்னு கண்டுபிடிக்கிற விஷயத்த என்கிட்ட விடுங்க, நான் பாத்துக்கிறேன். அவனை கண்டுபிடிச்சி சித்ரா முன்னாடி நிறுத்துறேன்னு வைங்க, உங்க ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும்.
இல்ல மாமா, சித்ரா என்ன இந்த அளவுக்கு வெறுத்ததுக்கு அப்புறம் இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட என்னால பொறுமையா இருக்க முடியாது. முதல்ல அந்த பத்திரத்தை நான் தயார் பண்ணலங்கிறத சித்ராவுக்கு நிரூபிக்கணும்.
என்ன என்ன பண்ண போறீங்க மாப்பிள? ஏதாவது மந்திரம் மாயன்னு வெத்தலையில மை போட்டு பார்க்க போறீங்களா? மாப்பிள, திருட்டு பத்திரம் எழுதுறவன அப்படிலாம் கண்டுபிடிக்க முடியாது.
கண்டுபிடிப்பேன் மாமா. முதல்ல என் மேல எந்த தப்பு இல்லைன்னு சித்ராவுக்கு புரிய வைப்பேன். அப்புறம் அந்த கிரிமினல் ராஸ்கலை கண்டுபிடிச்சு அவன் கையை காலை உடைப்பேன். என்கிட்ட இருந்து சித்ராவை பிரிக்கணும்னு நினைச்சிடும் நான் சும்மா விட்டுருவனா?